என்னது அது? புத்தாவா? போலாமா?
போ போ முன்னாடி போ.
பக்கத்துல போ.
என்ன பாப்பு, இங்க பாரு.
Hi friends, welcome to Divya Vino channel. எங்கே கிளம்பியாச்சுன்னு பார்க்குறீங்களா? வண்டூர் பீச்சுக்கு தான் கிளம்பிட்டோம். ஒன் வீக் ஆயிடுச்சு வெளில போய் எங்கேயுமே போகவே இல்லை. சரி, பொங்கல் வேலை அது இதுமாக இருந்துச்சு, அதான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். வெளியில் போகிறதுக்கு நேரமே கிடைக்கல. அது பசங்க கேட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம கேட்போம் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாட்ட இப்போ தக்ஸு கேட்குறான், வெளியில் எங்கேனாச்சும் போகலாமா, பீச்சுக்கு போகலாமான்னு சொல்லி கேட்குறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்ட சொன்னேன். ஓகே, பசங்களை சொல்லி நீ கேட்குறியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொன்னாங்க. சரி ஓகே, ரெடியாக இருங்க, நான் ஆஃபீஸ் போயிட்டு வரேன், ஈவினிங் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு த்ரீ ஓ கிளாக் வந்தாங்க அவங்க அப்பா. சரி, இதை நம்மளும் கிளம்பி இருப்போம்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. பீச்சுக்கு வரவும் பாப்பாவுக்கு தான் ரொம்ப குஷியாகி போச்சு. அந்த தண்ணியை பார்க்கவும் அதுக்கு ரொம்ப குஷியாகி போச்சு. அலை வர வர இதுவும் அங்கே உள்ளக்க போகணும்னு சொல்லுது. நாங்கள் தான் வேணாம் பாப்பா, இங்கெல்லாம் போகக்கூடாது, தண்ணி உள்ளக்க இழுத்துட்டு போயிடுவோம் உன்னைய, வேணான்னு சொல்லி நிப்பாட்டி வச்சிருக்கு. அது பார்க்குது, இந்த என்னடா நம்மளை விளாடவே விட மாட்டேங்கிறாங்க, அவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்து நம்மளை விளாடவே விட மாட்டேங்கிறாங்க. அவங்க அண்ணன்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுது, வானே அங்கே போய் விளாடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஆனால் அவங்க அண்ணனும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டோம். போனால் ட்ரெஸ்ஸு நனைஞ்சிரும், ஈவினிங் டைமாக இருக்குது, பனி பெய்யுது, அப்புறம் குளிரும், வண்டியில் போயிடலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. அப்புறம் வா வான்னு சொல்லி கூப்பிட்டுச்சு. ட்ரெஸ்ஸும் கொண்டு வரல, என்ன பாப்பா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, வேணாம் பாப்பா விளாட வேண்டாம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தோம். இப்போ அவங்க அண்ணன்ட்ட சொல்லுது, வானே போவோம் வானே போவோம் அப்படின்னு சொல்லி சொல்லுது. பாவம் நின்று பார்த்துக்கிட்டே இருக்கு கடலில் பீச்சை. சரி, என்னடா இவங்க இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்து நம்மளை கடலுக்குள்ளே விளாட விட மாட்டேங்கிறாங்களே. அவங்க அப்பா கிட்ட சொல்லுது, அப்பா நீங்கனாச்சும் வாங்கப்பா, என்னை கூட்டிகிட்டு போங்கப்பான்னு சொல்லுது. அதுவும் வர அவங்க அப்பாவும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, நானும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டோம். ரெண்டு பேரும் நின்று யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. சரி பாவம் பசங்களுக்காக நம்ம இறங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சின்ன பிள்ளையில ஹார்ட் போட்டு வரைஞ்சி இப்போ விளாடுவோம்னு அந்த மாதிரி விளாண்டுக்கிட்டே இருந்தோம். தண்ணி வந்து நான் வரைய வரைய அதை அழிஞ்சு போய்கிட்டே இருந்துச்சு. சரி ஓகே, நம்ம வரைஞ்சிக்கிட்டே இருப்போம், அது என்ன தான் பண்ணுதுன்னு சொல்லிட்டு நான் வரைஞ்சிக்கிட்டே இருந்தேன். ஃபைனலாக ஹார்ட் வரைஞ்சோம். அதில் இப்போ தக்ஸு பேர் லக்ஷிதா பேரும் வரைஞ்சோம். நான் வரைய வரைய த பாப்பா அழிக்க அழிக்க வந்துச்சு. பாப்பா அழிக்கக்கூடாது பாப்பா, அம்மா கஷ்டப்பட்டு எழுதுறல, அழிக்கக்கூடாதுன்னு சொன்னேன். சரிம்மா நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. நான் இவ்வளோ நேரம் அலை வரவே இல்லை, இவ்வளோ நேரம் இருந்துச்சு.
ஊர்லலாம் பீச்சில் இவ்வளோ நேரம் காணும் பொங்கலுக்கு இவ்வளோ கூட்டம் கூட்டமாக இருக்கும். இங்கே அவ்வளோ கூட்டமே இல்லை, கொஞ்சம் பேர் தான் வந்திருந்தாங்க. சரி நம்ம விளாட போவோம், கொஞ்சம் காலை நனைச்சிட்டு வருவோம்னு சொல்லிட்டு நான் போவோம். பின்னாடி பசங்களும் வந்துட்டாங்க. சரி ப என்ன பண்ணுறது, இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்துட்டு விளாட வைக்காமல் போகலாமா அப்புறம் சொல்லிட்டு ப பிள்ளைங்களுக்காக சரி கொஞ்சம் நேரம் விளாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு விளாண்டுட்டு போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் விளாண்டுக்கிட்டே இருந்தோம். என்னோடய ஊர் மதுரைனால அங்கே பீச்செல்லாம் கிடையாது. அங்கே கோயில், பார்க்கு அந்த மாதிரி தான் போவோம். பீச்சுக்கெல்லாம் போகிறது கிடையாது. பீச் இருந்தால் தானே போகிறதுக்கு. எப்போயாச்சும் ஒரு வாட்டி திருச்செந்தூர், ராமேஸ்வரம் அந்த மாதிரி கோயிலுக்கு தான் கூட்டிகிட்டு போவாங்க. அங்கே தான் கடல் இருக்கும். அங்கே தான் போய் கொஞ்சம் நேரம் விளாடுவோம். அதுலேயும் வாங்க சாமி கும்பிடணும், லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிடுவாங்க. கொஞ்சம் நேரம் தான் விளாட விடுவாங்க. அதனால இங்கே அந்தமானில் வந்து தான் பீச்சு நிறையா பார்க்குறேன். அங்கெல்லாம் பீச்சு கிடையாது. பார்க்கு, மாலு அந்த மாதிரி தான் இருக்கும். அங்கே தான் போவோம் லீவுனா. இங்கே தான் பீச்சுக்கு வந்திருக்கோம். சரி பசங்களுக்காக வெளியில் வந்து விளா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.